தமிழ்நாட்டில் கொலைகள் இன்னைக்கு 12ஆம் கிளாஸ் மாணவி ராமேஸ்வரத்தில் கொலை பண்ணி பிரச்சனையா இருக்கு. மாதிரி.
இது வந்து ஒரு பெரிய வருத்தத்தை மட்டுமில்ல, அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. இதுக்காக தான் நான் வந்து ஒரு கோரிக்கையை வச்சேன், முதலமைச்சருக்கும் டிஜிபிக்கும் வச்சேன். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய போலீஸ் ஆப்ரேஷன் நடக்கும். பெரிய போலீஸ் ஆப்ரேஷன்னா ஒரு சர்ச் அண்ட் ஆப்ரேஷன், ஒரு ராத்திரி வந்து பிக்கெட் போட்டு எந்த வெஹிக்கிள் மூவ் பண்ணாலும் எல்லாரோட ஐடி கார்டையும் கேட்டு வெரிஃபை பண்ணணும். ரவுடி லிஸ்ட்டை எடுத்து எல்லாரையுமே வந்து வாரத்துக்கு 3 முறை ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட வைக்கணும். ரொம்ப கடுமையான ஒரு போலீஸ் ஷோ ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பலத்தை காமிக்கணும். காவல்துறை தன் பலத்தை காமிக்க வேண்டும். அந்த பலத்தை காமித்தால் தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். எல்லா ஸ்டேஷன்லையும் ரவுடி லிஸ்ட்டை எடுத்து அந்த ரவுடிகள் எல்லாம் லிஸ்ட்டை எடுத்து அவங்களெல்லாம் வந்து வாரத்துக்கு 3 முறை ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போடணும். ராத்திரி செக் போஸ்ட் எல்லா இடத்துலையும் வச்சு எல்லா வெஹிக்கிளையும் நீங்கள் வந்து செக்கிங் பண்ணி ஐடென்டிஃபிகேஷன் செக் பண்ணணும். அதில் யாருக்கா சந்தேகமாக இருந்தால் உடனே அவர்களை வந்து கஸ்டடியில் எடுத்து அவர்களுடைய வெரிஃபிகேஷன் பண்ணி தான் அவங்களை வெளியே விடணும். ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிகழ்ச்சி நடந்து கொண்டு தான் இருக்கும். இது வந்து நிறுத்துறதுக்கு அவங்க அவுட் ஆஃப் the பாக்ஸாக இன்னும் ஒன்றும் பண்ணல. நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு தமிழ்நாட்டு காவல்துறை ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ், அது கடுமையான ஷோ ஆஃப் ஃபோர்ஸ், அது ஒரு நாளைக்கு இல்லை, தொடர்ச்சியாக ஒரு 45, 50, 60 நாளைக்கு அப்படி பண்ணாங்கன்னா தான் இது வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்னு நான் முழுமையாக நம்புறேன்.